பார்த்திருந்தால் சொல்ல.
அம்மா நான் பார்க்கலமா, நான் பார்த்துட்டு தான் சொல்றேம்மா.
பார்க்கலையா?
பார்க்கலையே.
என் மீது கோபத்தில் இருக்கின்றார்.
ஆமா,
எனக்கு நடக்க போற கதியை நினைத்தார் என்ன கஷ்டப்படுவார் என்று தெரியவில்லையே.
தெரியலையே.
சரி,
ஆனா நீ என்னதான் சொன்னாலும் சரி, அம்மா உங்ககிட்ட பேச மாட்டாங்க. அதிகமான கோபத்துல இருக்கிறாங்க உன் மேல.
அப்படியா?
தேடி ஓடி வந்தேனே, நாடி செய்யும் முந்தானை நாடி தேடி வந்தேனே. இந்த அன்னையை விட்டு எங்கேடா இவ்வளோ நாளாக இவ்வளோ நேரமாக சென்றிருந்தாய்? நீ காணாமல் வீதி வீதியாக உன்னை தேடி தேடி என் கால்களே சோர்ந்து விட்டது, நாவே வறண்டு விட்டது. நான் என்ன செய்வேன்? உன்னை விட்டு எப்படி நான் பிரிந்திருப்பேன் என் செல்வமே? எங்கடா போன ராஜா?
தேடி வந்த தாயே. அம்மா,
ஏண்டா அழுவுற?
பாடசாலை சென்ற பிள்ளை இன்னும் வரவில்லை என்று வீதிதோறும் தேடி வந்தீரா தாயே?
ஆமாம்பா, உண்மைதானாடா செல்வமே,
தேடி வந்த தாயே, சிதம்பர முன்னாயே, வாயமனான் வந்தீர குழந்தை நேரமாகியும் காணவில்லை என்று உங்கள் கால்கடுக்க ஓடி தேடி வந்தீரா?
உண்மைதானாடா செல்வமே.
நீங்களோ என்னை தேடி வர நானோ மனமானது நொந்து வந்திருக்கின்றேன் அம்மா.
மனம் நொந்து வந்திருக்கின்றாயா?
இன்று மனம் நொந்து அல்லவா உங்களை தேடி வந்திருக்கின்றேன்
மனது எனக்கு அழ வேண்டாமடா செல்வமே. என் மனம் நோகும்படி நீ என்ன செயலை செய்து வந்து விட்டாய்? உன் அப்பா வந்தாரம்மா?
அம்மா.
உன் தந்தை வந்தாரா?
ஆமாம் அம்மா.
டேய், கொஞ்ச நேரத்துல எனக்கு வாயில தண்ணி இருந்தால் கொடு.
என்ன என்னவா?
இல்ல குழந்தை ஐயோ குய்யோன்னு கத்திக்கின்னு வரவே எங்க போய் என்ன யாராண்ட மாட்டின்னு எங்க உதவாங்கின்னு வந்ததோ, இல்ல வேற யாருன்னா இதை அடிச்சுட்டு வந்துட்டோ, பஞ்சாயத்து கேஸ் கீஸ் வந்துச்சுன்னா நான் என்ன பண்றதுன்னு கொஞ்ச நேரத்துல என் உடம்பு தட தடன்னு போச்சு.
ஆ தெரியலையே. ஆமா, பம்பாய் விடுமே. ஆ கேட்டா அது
அப்பா வந்தாரான்னு கேட்டா, ஆமாம்மா அப்பா வந்தாரு. இல்ல ஒரு பெற்ற தந்தையை பார்த்துட்டு வர்றதுக்காக இவ்வளோ வேதனையோட வந்து சொல்லணும்.
எவ்வளோ நாள் ஆச்சு பார்த்து,
நானே எங்க வீட்டுக்காரர் நான் எவ்வளோ நாளா தவிச்சுங்கிறேன்.
எவ்வளோ ஏக்கத்துல இருக்கிறேன். அவர் வரல வீட்டுக்காரர்.
இதே பெரிய புல்லை வச்சுக்கினா நான் ஏக்கத்தில் இருக்கிறேன்.
இல்லை, அவர் பார்க்கறதுக்கு தான்
மூஞ்ச பேர்றவங்க. ராஜா, அப்பா என்னம்மா சொன்னாரு?
அம்மா வந்தவர் தந்தை அல்ல அம்மா.
தந்தை வந்தாருன்னு சொன்னியா பாப்பா?
போய் சொன்னியே.
அதாவது என் தந்தை அல்ல, பெரிய தந்தை வந்தார் அம்மா.
என்ன சொல்கிறாய்?
அது அது
ஒன்று தர்மராஜா வந்தாராமா?
அதுதான்
இல்ல பீமராஜா வந்தாரா? பெரிய தந்தைன்னா அவங்க ரெண்டு பேர் தான்.
பெரிய அவங்க ரெண்டு பேரும் பெரியப்பா.
அப்ப யாரு பெரிய தந்தை வந்தாருன்ற?
அம்மா, என்று என்னை தேடி வந்தது என் பெரிய தந்தை துரியோதன மகாராஜா அம்மா.
என் தலையிலே இடி போட்டார் போல் அந்த படுபாவின் பெயரை சொல்கிறாய். அவனை எதற்காக வந்தான்? உன்னிடத்திலே என்ன தெரிவித்தான்?
என்று என்ன நடந்தது தெரியுமா?
என்ன நடந்தது?
இந்த தினத்திலே
இன்றைய தினத்தில்
பாடசாலை சென்று வா மகனே என்று வழி அனுப்பினீர் அல்லவா?
ஆமா.
ஆனால் நானோ பாடசாலை செல்லவில்லை அம்மா.
எங்கே சென்றாய்?
தோழரோடு மலையடிவாரத்திலே விளையாடி கொண்டிருக்கும் போது அஸ்தினாபுரத்து வேந்தன் துரியோதன மகாராஜா வந்தார். மகனே அரவான், வாடாயன் செல்வமே என்று அழைத்தார். நானும் வருவதாக சொல்லிவிட்டேன். நான் சென்று வர வேண்டும் அம்மா.
ஆ மகனே அரவப்பாலா, மைந்தானே நியாயம் இருக்கிறது. அவன் உன்னிடத்திலே என்ன தெரிவித்தான்? என்னுடைய பெற்ற வயிறானது பற்றி எரிகிறதே செல்வமே. இந்த உலகத்திலே யாராயிலும் உன் எதிரிலே நின்றால் அவர்களை எளிதிலே வெற்றி காணக்கூடிய உன்னுடைய வீரமும் தீரமும் எனக்கு தெரியும். புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்ற கேள்விக்கு இணங்க புலி அல்லவா நீ? அந்த பாவியானவன் உன்னிடத்திலே என்ன தெரிவித்தானடா செல்வமே?
துரியோதன மகாராஜா அழைத்து விட்டார். நானும் வருவதாக வாக்கு கொடுத்து விட்டேன். கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும். நான் செல்கின்றேன். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களை காக்கவும் கரை சேர்க்கவும் மாயன் கண்ணபிரான் இருக்கின்றார் அம்மா.
துணையாய் இருப்பார் என்பது எனக்கு தெரியும். என் அண்ணன் இல்லாமல் எங்கள் வாழ்க்கை என்று காலம் கழிந்திருக்கிறது. அவனின்றி ஒரு அணுவும் அசையாது என்பார்களே, அந்த அரியர பரந்தாமன் அல்லவா நம்மை காத்து ரசித்து வருகின்றார். விளக்கமாக சொல்லப்பா, அந்த படுபாவி என்ன சொன்னான்?
ஆமா, பெற்றெடுத்த நானவர் என் தந்தைமார் பஞ்ச பாண்டவருக்கு நாடு கொடுக்க மனமில்லாமல் சண்டைக்கு வருவதாக கரந்தட்டி இருக்கின்றார் பகவானிடத்திலே. அப்படி நடக்க போகின்ற மகாபாரதத்திலே வெற்றி பெற வேண்டும் என்றால் ஆயுதங்களுக்கு நல்ல பலி கொடுக்க வேண்டும், நல்ல நாளிலே தொடங்க வேண்டும் என்று பெரியவர்களை கேட்க, அதற்கு அங்கிருந்த பெரியவர்கள் அனைவரும் என் சிறிய தந்தையாகப்பட்ட சகாதேவத்திலே ஜாதகம் கேட்டால் உள்ளதை உள்ளபடி சொல்வார் என்று அவர்கள் சொல்ல, துரியோதன மகாராஜன் சகாதேவத்திலே சாஸ்திரம் கேட்க அதற்கு என்ன சொன்னார் தெரியுமா? நன்னாள் நல்ல நாள் என்று நாளை வரப்போகிற அமாவாசை நாளை குறித்திருக்கின்றார். நல்ல நேரம் என்று இரவு 9 நேரை குறித்திருக்கின்றார். ஒரு நரனை பலி கொடுக்க வேண்டும் என்று அவர் சொல்ல, அந்த நரனாகப்பட்டவன் எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்க, தாய்க்கு தலைப்பிள்ளையாக இருக்க வேண்டுமா, எதிரோம படைத்தவனாக இருக்க வேண்டுமா, அங்கத்திலே 32 லட்சணங்கள் உடையவனாக இருக்க வேண்டுமா, அப்பேற்பட்ட நரனை பலி கொடுத்தால் நீங்கள் வெற்றி பெறலாம் என்று சிறிய தந்தை சொல்ல, அனைத்து அம்சங்களும் பொருந்திய நரன் யார் என்று கேட்க, அதற்கு என் சிறிய தந்தை யாரை சொன்னார் தெரியுமா?
யாரை தெரிவித்தாரப்பா?
உங்கள் களபலிக்கு சிறந்தவன்
மகனே அரவப்பாலா, என் செல்வமே
நானே களபலிக்கு திறந்தவன் என்று சொல்லிவிட்டார் அம்மா.
ஆண்டவா தெய்வமே, அந்த கோர விகார கொடிய சண்டாளன் என்னுடைய பதிமார்களை ஒழுங்காக வாழ வைக்காமல் சூதாடி நகர்பறித்து வனவாசம் ஓட்டி வைத்தானே. அவர்களை தான் வாழ விடவில்லை என்றால் நான் பெற்ற ஒரே ஒரு செல்வத்திற்கும் உயிருக்கு உலை வைத்து விட்டானே ஆண்டவா. ஏதும் தெரியா பாலன் இடத்திலே சத்திய வாக்கை வாங்கி சென்று விட்டானே. இவனோ நானோ சத்திரியன் அல்லவா, கொடுத்த சத்தியத்தை மீறமாட்டேன், போக போகிறேன். எனக்கு விடையது தந்தருளுங்கள் அம்மா என்று என்னிடத்திலே கண்ணீர் விட்டு கவலையுடன் அழுகின்றானே. நான் என்ன செய்ய போகிறேன் ஆண்டவா? என்ன நான் செய்வேண்டா என் மகனே, என் மகனே, இதற்கு எப்படி இருப்பேண்டா கண்மணியே. என் ராஜா, என் செல்வமே, என் ராஜா, நான் பெற்ற செல்வமே. என்ன நான் செய்வேண்டா என் மகனே, என் மகனே, இதற்கு எப்படி இருப்பேண்டா கண்மணியே. என் மகனே, என் மகனே,
நீ அல்லவா என்னை காக்க வேண்டும் என்று ஒடுங்கி காலில் விழுந்தார் அன்னையாரே, உயிர் பிச்சை தந்தேன் அம்மா அன்னையாரே.
அண்ணையாரே, உயிர் பிச்சை தந்தேன் அம்மா
அந்த உறுதி கொண்டவன் பெருகி வந்திட,
உறுதி கொண்டவன் பெருகி வந்ததை,
உறுதி கொண்டவன் பெருகி வந்திட,
உறுதி கொண்டவன் பெருகி வந்ததை கண்டு
யாரையும் கண்டு வணங்காத முடியாதது என்று என் காலிலே விழுந்தது. நான் என்னம்மா செய்ய முடியும்?
தான் வாழ பிறர் மகனை பலி கொடுக்க வந்திருக்கின்றான்.
அன்னவர் வந்து கேட்டார், நான் கொடுத்து விட்டேன் வாக்கு, என்னால் என்னம்மா செய்ய முடியும்?
ராஜா செல்வமே அரவப்பாலா, அவன் என்ன வீதத்தால் வந்தான்? நான் தங்கிட இரவோ தரணியில் இல்லையே.
இந்த உலகத்திலே ஒரு பிள்ளையை பெற்று 100 பிள்ளையை பெற்றாலும் யமனுக்கு கொடுத்தாலும் கொடுப்பாள் ஒரு தாய். உயிரோடு வெட்டி எறிய எந்த தாயடா உன்னை பலிக்கு அனுப்பி வைப்பாள். ஆனால் என்னை போல் உலகத்தில் ஒரு பாவி இருக்கக்கூடாது, எதிரிக்கும் இருக்கக்கூடாதப்பா. இந்த உலகத்திலே நான் தங்கி வாழ இடமில்லையடா என் செல்வமே.
அம்மா, இல்லை நாபாலிக்கு அவர் சொல்லி ஒன்றுமே பொய்த்ததில்லை.